தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மல்லிகை மீடியாவின் இரவு நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு தெம்மாங்கு மட்டிலே ஒரு சிறப்புமிக்க உண்மை சம்பவம் வரலாறுடைய பாடல் இதோ உங்களுக்காண்டி. மன்னவர பிறப்புக்களே, மதிப்பு உள்ள பொதுமக்களே, அந்நியப்பனாட்சியாலே அலங்குலமாய் வெட்டுப்பட்டார் ஆள வந்தார் பாட்டு சென்னை அறிய வேணும் கேட்டு. ஐயா ஆள வந்தார் பாட்டு சென்னை அறிய வேணும் கேட்டு. மன்னவர பிறப்புக்களே, மதிப்பு உள்ள பொதுமக்களே, அந்நியப்பராட்சியாலே அலங்குலமாய் வெட்டுப்பட்டார் ஆள வந்தார் பாட்டு சென்னை அறிய வேணும் கேட்டு. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்ன நன்ன நானே நன்னே தன நன்னே தன்னே தன்னே. பட்டணத்தில் பேரு பெற்ற பவுண்டன் பேனாயவாரியாம், பட்டணத்தில் பேரு பெற்ற பவுண்டன் பேனாயவாரியாம், திட்டமிட்டு பெண்கள் எல்லாம் சிறையெடுப்பதில் ஆள வந்தா தேர்ச்சியான ஆளு அவர் சீரழிவ தங்கேலு. ஐயா தேர்ச்சியான ஆளு அவர் சீரழிவ தங்கேலு. மன்னவரே பிறப்புகளே, மதிப்பு உள்ள பொதுமக்களே, அந்நியப்பனாட்சியாலே அலங்குலமாய் வெட்டுப்பட்ட ஆள வந்தார் பாட்டு இதை அறிய வேணும் கேட்டு. ஐயா ஆள வந்தார் பாட்டு இதை அறிய வேணும் கேட்டு. அப்பாவி ஆள வந்தார் அவர் குழந்தை மூணிருக்க, அப்பாவி ஆள வந்தார் அவர் குழந்தை மூணிருக்க, பப்பாட்டி வைத்திருந்தார் வயது பொண்ணு தேவகியை வஞ்சகமாக கெடுத்தார் கதை வாரி வாரி இறைத்தார். ஐயா வஞ்சகமாக கெடுத்தார் கதை வாரி வாரி இறைத்தார். தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே.